And the Oscar goes to Anora, Sean Baker!
Oscar விருதுகளை அள்ளிய anora விருதை பாலியல் தொழிலாளிகளுக்கு அர்ப்பணித்த இயக்குனர் ஷான் பேக்கர். 2 oscar விருதுகளை வென்ற anora திரைப்படத்தின் இயக்குனர் ஷான் பேக்கர் தனக்கு கிடைத்த விருதை பாலியல் தொழிலாளிகளுக்கு சமர்ப்பிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். 97வது oscar விருது வழங்கும் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற்று வருகிறது. உலக அளவில் பல நாடுகளில் இருந்து நடிகர், நடிகைகள் மற்றும் திரைத்துறை கலைஞர்கள் oscar விருது விழாவில் பங்கேற்றுள்ளனர். இந்த நிகழ்ச்சியை ஏமி விருது என்ற தொலைக்காட்சி தொகுப்பாளரும் நகைச்சுவை நடிகருமான கெனைன் ஓ பிரைன் தொகுத்து வழங்குகிறார். மேலும் ஒவ்வொரு பிரிவுகளாக oscar விருதுகள் அறிவிக்கப்பட்டும் வருகின்றன. சிறந்த அசல் திரைக்கதை மற்றும் சிறந்த எடிட்டிங் பிரிவுகளில் oscar வென்றுள்ளது anora திரைப்படம். இந்த படத்தின் மூலமாக 2 oscar விருதுகளை அள்ளி உள்ளார் இப்படத்தின் இயக்குனரும் எடிட்டருமான ஷான் பேக்கர். anora திரைப்படத்தின் இயக்குனரும் திரைக்கதை ஆசிரியருமான எடிட்டருமான ஷான் பேக்கர் இந்த oscar விருதை பெற்றுக்கொண்டு பாலியல் தொழிலாளர்கள் சமூகத்தினரை கௌரவிக்கும் வகையில் நன்றி உரையும் நிகழ்த்தினார். பாலியல் தொழிலாளர் சமூகத்திற்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அவர்கள் தங்களை கதைகளை பகிர்ந்து கொண்டுள்ளனர். பல ஆண்டுகளாக அவர்கள் என்னுடன் வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர். அவர்களுக்கு எனது மிகுந்த மரியாதையை உரித்தாக்குகிறேன் என்றும் நன்றி, இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் என்றும் தெரிவித்தார். anora திரைப்படம் ஒரு பாலியல் தொழிலாளி காதல் வசப்படும் கதையை விறுவிறுப்பாகவும் அழகியலோடும் கூறும் திரைப்படம். ஆனி என்கின்ற anora ஒரு பாரில் ஸ்ட்ரிப் டான்சராக பணிபுரிபவள். பாலியல் தொழிலாளியாகவும் கூட ஆணின் அழகும் இளமை துடிப்பும் அவளது பேச்சும் வாடிக்கையாளர்களை ஈர்த்து அந்த பாரின் ஸ்டார் கேர்ள் ஆக மாறுகிறாள். வான்யா என்ற ரஷ்யா இளைஞன் anora மீது காதல் கொள்கிறான். ஆனியை ஒரு பார் டான்சராக அல்லாமல் தனது காதலியாகவே கருதுகிறான். ஒரு வாரம் காதலர்களைப் போலவே இருவரும் வாழ்ந்து கழித்தனர். ஒரு கட்டத்தில் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்கிறார் வான்யா. முதலில் இதனை நம்ப மறுக்கும் anora பின்னர் வான்யாவின் காதலை ஏற்கிறாள். மணம் செய்தும் கொள்கிறாள். ரஷ்யாவில் இருக்கும் வான்யாவின் வசதியான பெற்றோருக்கு தங்கள் மகன் ஒரு பாலியல் தொழிலாளியை திருமணம் செய்துள்ளான் என்பது பேரதிர்ச்சியாக இருக்கவே மிகுந்த கோபத்துடன் உடனடியாக அந்த திருமணத்தை ரத்து செய்துவிடும்படி டொராசாடாவிடம் கூறுகிறார்கள். அதன் பின்னர் என்ன நடக்கிறது, அனோராவின் வாழ்க்கை என்ன ஆனது என்பதெல்லாம் இப்படத்தின் பிற்பகுதி. எடிட்டிங் இந்த படத்திற்கு மிகப்பெரிய பலம். ஒளிப்பதிவும் துல்லியமான இசையும் படத்திற்கு பக்கபலமாக இருக்கின்றன. ஏற்கனவே பல விருதுகளை வென்றுள்ள anora திரைப்படத்திற்காக 2 oscar விருதுகளை வென்றுள்ளார் இப்படத்தின் இயக்குநர் ஷான் பேக்கர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.